அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு காடுங்க. கொள்ளு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்லா விதைச்சி முத்தி இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா அதை அறுவடை பண்ணி எல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து வச்சுருக்குறாங்க. சில பேர்த்துக்கு கொள்ளு பயிர்னா எப்படி இருக்கணும்னே தெரியாது. இந்த காலத்தில் வெறும் கொள்ளை மட்டும்தான் பார்த்துருப்போம். அதோட செடி வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த காணொலியில் நீங்கள் பாருங்கள், இதுதான் கொள்ளு. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் கொள்ளு. கொள்ளு பயிர் பாருங்கள், கையில் இருக்குது. வந்து கேமரா கொஞ்சம் சரியில்லை பாருங்கள். இதுதாங்க கொள்ளு. கொள்ளு பயிரை வந்து ஆக்சுவலாக இது வந்து கொள்ளை தனித்தனியாக உருவிட்டு இருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே செடி செடியாக அறுத்து போட்டு ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருவாங்க. குமிச்சு வச்சு இந்த மாதிரி வெயிலில் காய போட்டுட்டா அடியில் ஒரு படுதை போட்டு உலர்த்துனா எல்லா கொள்ளும் தனியாக வந்துடுங்க. அதனால தான் இப்போ வந்து இந்த காட்டில் வந்து குமிச்சு வச்சுக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். இந்த கொள்ளு பாருங்கள், இந்த காட்டில் பாருங்கள், அங்கங்கே குவிச்சு வச்சுருப்பாங்க. செடி இதுதான் பாருங்க. கொள்ளு அப்படியே சடச்சடையாக செடியில் இருக்குது. அப்படியே பிடுங்கி எடுத்து வச்சுருக்குறாங்க. இந்தாண்ட அந்த பக்கமும் வச்சுருக்குறாங்க. அதை இந்தாண்ட போயிட்டு நான் காட்டுறேன். செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொள்ளு பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு நம்ம இந்த அவரைக்காய் மாதிரி வளைஞ்சி இருக்குதுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் குமிச்சு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் மேட்டாங்காட்டில் மழையே இல்லாத இடம் இது. அந்த இடத்துலையும் இந்த செடி எந்த அளவு வளர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், அந்த பூ பாருங்கள், எல்லாம் இப்போ தான் அறுத்து ஒரு 2 நாள் தான் ஆயிருக்கும் போல இருக்குது. எல்லாம் பாதி காஞ்சிக்கிச்சிங்க. உங்களுக்கு வேணால் இன்னொரு தடவை நான் உடச்சி காட்டுறேன். கை தொட்டாவே அப்படியே நொறுங்குது பாருங்கள், அப்படியே தெரியும். இந்த கொள்ளை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை. இதோட மருத்துவ குணம் ஏராளமாக இருக்குது. வேணால் அது இன்னொரு காணொலியில் நான் தனியாக உங்களுக்கு நான் பதிவிடுறேன். இப்போதைக்கு இந்த கொள்ளு செடி கொள்ளு எப்படி இருக்கும்னு மட்டும் பார்த்துக்காங்க. இது நம்ம ஊரில் மேக்ஸிமம் தெரியும். நகரத்தில் வாழ்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி தெரியாதுங்க. ஸோ அதுக்கான ஒரு சிறிய விழிப்புணர்ச்சி பதிவு தான் இது. ஸோ இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.